ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோவில் நியூசிலாந்து பார்லிமெண்ட்ல ஒரு பெண் எம்பியா இருக்காங்க. அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இவங்களுடைய பெயர் ஆனா ரவுத்தி. அந்த நாட்டையே உருவாக்குனாலும் பல கடுமையான போட்டிகளுக்கு இடையில 170 வருஷம் கழிச்சு இவங்க 21வது வயது பெண்ணா எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து 5 முறை எம்பியா வின் பண்ண ஒருத்தவங்களை வீழ்த்தி தான் இவங்க வெற்றி கனியை பறிச்சிருக்காங்க. நாட்டையே உருவாக்கி இருந்தாலும் அவங்களை ஏத்துக்க மனசு இல்லாதவங்களையும் தன்னுடைய மௌரி மொழியால உண்மையா ஜெயிச்சு வந்திருக்கேன், என்னோட நாட்டு மக்களுக்காக உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டேன்ற மாதிரி அவையில அனைவரும் ஈர்க்க வச்சது மட்டும் இல்லாம அனைத்து நாடுகளையும் ஈர்க்க வச்சிருக்காங்க. ஆதியில பிறந்தாலும் ஜாதி என்ற பெயரால குறைவாக நடத்தி இருந்தாலும் என்னோட நாட்டு மக்களின் நலனுக்காக என்னோட உயிரை கூட தர மறுக்க மாட்டேன்ற மாதிரி பேசியிருக்காங்க. இவங்க தன்னுடைய மக்களுக்காக பலமுறை போராட்டத்திலேயே வாழ்ந்திருந்திருக்காங்க. பாராளுமன்றத்தில் உரையாடும் போதே என்னுடைய நாட்டு மக்களின் சகோதரத்துவம், சமத்துவம், இறையாண்மை இவற்றிற்காக எந்த எல்லைக்கும் செல்வேன்ற மாதிரி ரௌத்திரமா சொல்லியிருக்காங்க. அதற்காக மட்டுமே வாழவும் தயாரா இருக்கின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ.
அப்படியே இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வேணும்னா Velvom Sattathal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதை குறித்து இதே போல பல ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய தமிழ் மொழி வந்தா எப்படி இருக்கும்னு சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. தமிழ் தமிழர்களால நேசிக்கப்பட்டாலும் ஆதி தமிழர்கள் நேசிக்க மறுத்துட்டு தாங்க இருக்கு. அந்த நிலை மாறினாலே போதும். அதுலயும் சில பேர் இந்த பெண் எம்பி ஆனதுக்கே இப்படி கத்துது, சபை நாகரிகமே இல்லைன்னு கமெண்ட் பண்றவங்களும் இருந்துட்டு தாங்க இருக்காங்க. அந்த நாட்டு பூர்வக்குடி பெண் தன்னோட நாட்டுக்காக எம்பியாகவே 170 வருஷம் ஆக்கப்பட்டிருக்காங்கன்றது கேட்கும் போதே மனவலி கொண்ட பெருமையா தாங்க இருக்கு. தமிழ் is equal to தமிழர்கள் மைனஸ் ஆதி தமிழர்கள்னு இப்படி பிரிச்சு பார்க்கக்கூடியவங்களா தாங்க இருந்துட்டு இருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத் 17 படி தீண்டாமை என்பது முழுவதுமாக ஒழிக்கப்பட்டது. எத்தனை பேர் அதை மறந்து தன்னோட வேலை செய்யறவங்கள சக மனிதனாக பாக்குறாங்க. நான் பேசக்கூடிய இந்த நொடியில கூட தீண்டாமை நிகழ்த்தப்பட்டுட்டு தாங்க இருந்துட்டு இருக்கு. தொழில் வச்சு சாதி பிரிக்கப்பட்டதை தவிர சாதி என்பது கண்ணுக்கு தெரியாத ஒன்று தாங்க, ஒண்ணுமே இல்லை. இதே போல நம்ம நாட்டு குடியரசுத் தலைவர் அவர்களை பாராளுமன்றத்துல விட்டு பேச சொல்லுங்க. அவங்க உரையாடல் இதே போல வலி மிகுந்ததாகவும் கோபமாக தாங்க இருக்கும். ஜெயகாந்தன் தன்னோட வரியில சொல்லியிருப்பாரு, ஒரு சாதி தாழ்ந்தது எவ்வளவு பொய்யோ அவ்வளவு பொய் இன்னொரு சாதி உயர்ந்தது என்பதுன்னு. நான் ஒண்ணு சொல்றேன், சாதி மதம் தான் சமூகம் என்றால் அந்த சமூகத்தில் தனித்து வாழ விரும்புகிறேன் மனிதனாக. மனிதன் என்ற உணர்வே போதுமானது. நான் பேசினதை எத்தனை பேர் ஏத்துக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. நன்றிகள் பல.